விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளரை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தருமபுரி கூட்டத்தில் அன்புமணி பேசியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நானும் பார்த்தேன், நாடும் பார்த்தது. நான் என்ன குற்றம் செய்தேன், ஏன் எனக்கு இந்த பதவி மாற்றம் என சொல்லியிருக்கிறார். இது முழுக்க மக்களையும் கட்சியினரையும் திசை திருப்பும் முயற்சியாகும். தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சிக்கிறார். அதற்கான பதிலை சொல்வது எனது கடமையாகும். இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்தை தான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனது சத்தியத்தையும் மீறி 35 வயதில் அவரை மத்திய அமைச்சராக்கி குற்றம் செய்துவிட்டேன். அன்புமணிதான் தவறு செய்தவர். தவறான ஆட்டத்தை தொடங்கி முதுகில் அடித்தவர் அன்புமணிதான். என்ன நடந்தது என ஆதாரத்தோடு ஒளிவு மறைவின்றி இப்போது அப்படியே தெளிவுபடுத்துகிறேன் என்றார். பொதுக்குழுவில் என்ன நடந்தது என எல்லோருக்கும் தெரியும். மேடை நாகரிகம், சமூக நாகரிகம் என எதையும் பார்க்காமல் பொது மேடையில் அநாகரிகமாக நடந்து கொண்டது யார்? முகுந்தனை வீட்டில் எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்புமணிக்கு உதவியாகவும் இருக்கத்தான் நியமித்தேன். உடனே மேடையிலேயே காலை ஆட்டிக்கொண்டு மறுப்பு தெரிவித்தது சரியா? மைக்கை தூக்கி எனது தலையில் போடாமல் மேஜை மீது வீசியது சரியான செயலா? பனையூரில் கட்சி அலுவலகம் திறந்திருக்கிறேன் என சொன்னது யார்? ஆளுர கண்ணாடியை ஒரு நொடியில் உடைத்தது யார்? 45 ஆண்டுகால அரசியலில் கட்சிக்கு அவப்பெயரை பெற்று தந்துவிட்டார். கட்சியின் மார்பில் குத்திவிட்டார் அன்புமணி. அதனை கண்டு நான் இடிந்து போய்விட்டேன். கட்சி வளர்ச்சிக்கு தொடர்ந்து இடையூறாக இருந்து பல தவறுகளை செய்து வந்தார். GK மணி மகன் தமிழ்குமரனை கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்த விரும்பினேன். அதன் மூலம் கட்சி வளரும் என நினைத்தேன். அதற்கு தடையாக இருந்தார். அவருக்கு நியமன கடிதத்தை கொடுத்து அனுப்பிய சில நிமிடங்களிலேயே அந்த நியமன கடிதத்தை கிழித்து போடு என அன்புமணி கூறினார். இதே செயல்தான் முகுந்தனுக்கும் நடந்தது. உங்கள் தாயை நீங்கள் கடவுள் என சொல்வீர்கள். பொங்கல் சமயத்தில் முகுந்தன் நியமனம் குறித்து அவரது தாய் கேட்டார். அப்படி கேட்டதும் ஒரு பொருளை தூக்கி அம்மா மீது அடித்தார். நல்ல வேளையாக அது அவர் மீது படவில்லை. இதையெல்லாம் ஒரு சாம்பிளாக தான் கூறுகிறேன். அவர் நிறைய தவறுகளை செய்து இருக்கிறார். கட்சியை அரும்பாடுபட்டு வளர்த்தேன். கட்சி நிர்வாக குழுவில் ஒருத்தர் பேசினால் அவரை பேச விடாமல் தடுக்கிறார். உனக்கு தலைவர் பண்பு சிறிதும் இல்லை என அன்புமணியிடம் சொன்னேன். கட்சியின் வளர்ச்சிக்காக தருமபுரி, சேலம் மாவட்டங்களுக்கு நான் சென்றிருந்த போது அங்கு நான் மைக் வைத்து பேசக்கூடாதுன்னும் 200 பேருக்கு மேல் வரக்கூடாதுன்னும் சொல்லியிருக்கிறார். கட்சியின் நிறுவனருக்கே இந்த நிலை. திருமண மண்டபம் கூடாது, தங்கியிருக்கும் அறையிலேயே கட்சி நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் என கட்சி நிறுவனருக்கு ஆர்டர் போடுகிறார். யார் உழைத்து வளர்த்த கட்சி, யார் யாருக்கு கட்டளை போடுவது? கீழ்த்தரமாக நடத்திய விதம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதையெல்லாம் பார்த்த நான் நிர்வாகக்குழு கூட்டத்திலேயே தலைமை பண்பு உனக்கு இல்லை என அன்புமணியிடம் நேரடியாக நான் சொன்னேன் என தெரிவித்துள்ளார்.
5. Rajendra Cholan தெற்காசியாவையே கட்டியாண்ட ராஜேந்திர சோழன் தளபதியாக இருந்து தந்தைக்கு பிறகே அரசனாக முடிசூட்டிக் கொண்டான். இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் உள்ளன. தந்தை உயிருடன் இருக்கும்போது இழிவுபடுத்திய எத்தனையோ பேர் தந்தை இறந்த பிறகு இன்று ஒவ்வொரு நாளும் அதை எண்ணி அழுது கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் சூழ்நிலை காரணமாக தந்தைமார்களை அது இனியும் தொடரக்கூடாது என்பதே நமது ஆதங்கம். சின்னையா அவர்களின் கவனத்திற்கு ஒரு சில தமிழக அரசியல் களம் நமக்கு சாதகமாக உள்ளது. பல முனைகளில் நம்மின் தேவை மற்றவர்களுக்கு அதிகரித்துள்ளது. தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த நாம் நமக்கு நாமே குழி பறித்துக் கொள்ளலாமா? பொதுக்குழுவில் உடனடியாக எதிர்வினையாற்றாமல் ஒரு நிமிடம் பொறுமை காத்து இருந்திருக்கலாமே சொல்லி ஒரு மாபெரும் இயக்கத்தை இருபெரும் கூறுகளாக தைலாபுரம் பனையூர் என்று வெட்டி பிளந்து விட்டீர்களே. இருந்த 21 ஆன்மாக்கள் இந்த பிளவை ஏற்றுக்கொள்ளுமா? இதுவரையிலும் அடி உதை சிறை சித்திரவதை உறுப்புகள் உடைமைகள் இருந்த லட்சக்கணக்கான.
இப்போ நடந்த தேர்தலில் இந்த கூட்டணி பற்றி பேச நான் அதிமுகவோட கூட்டணி சேரணும்னு சொல்லி இவருக்கு ஒரு கடிதம் எழுதி கடைசியில் டைப் பண்ணது. கடைசியில் என் கைப்படவே அந்த கடைசியில் 4 வரி, நீயே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசு, நீயே எடப்பாடி பழனிக்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கையாலே எழுதுனேன். அதே மாதிரி பேசினாப்புல, எடப்பாடி கிட்ட பேசினார். எடப்பாடியும் நம்ம சி.வி. சண்முகம் கிட்ட சொல்லி, சரிப்பா நான் சொல்கிற மாதிரி பண்ணிடுப்பா அப்படின்ட்டார். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள், அன்று ஒரு நாள் இந்த பிஜேபியோட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவோட கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு 3 இடம், நாங்கள் குறைஞ்சது 3 இடம் ஜெயிச்சிருப்போம். அவங்க ஒரு 6-7 இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. என்கிட்டே பேசினார், நானும் பேசினேன், அவர் பேசல, நானே பேசினேன். நான் போய் பார்க்கட்டுமான்னாரு, பாருங்கன்னு சொன்னேன்.
அவர் என்ன பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு உங்கள் கவனத்திற்கு கொள்கிற படிப்பேன்.
எவ்வளவுதான் தகப்பன் மகனும் முட்டிக்கொண்டாலும் எல்லா சொத்தும் அன்புமணிக்கு வருவது போல இந்த கட்சியும் அன்புமணியிடம்தான் வரவேண்டிய கட்சி. அவரும் நடத்த தகுதியானவர்தான். ஆகவே இது 4 நாள் கழித்து ஏன் சொல்லப்படாமல் அமித்ஷா வருகிற நாளை குறித்து சொல்லப்பட்டதென்றால் இதுதான் எங்களுடைய செய்தி. திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கின்றீர்கள், அதிமுகவோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று பெரும்பாலும் இருந்திருக்கிறார்கள். அதனால் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கொள்கிறோம், அவர்களோடு இடங்களை பகிர்ந்து கொள்கிறோம், எல்லாவற்றையும் அவர்களோடு பேசிக்கொள்கிறோம், நீயும் சேர்ந்தால்தான் எங்களோடு சேர்ந்து பக்கத்திலேயே உட்கார்ந்து கொள் என்பதுதான் அவர் அறிவித்த செய்தியின் நோக்கம். அன்புமணி ரொம்ப சார்புடையவராக, பிஜேபிக்கு சார்புடையவராக சென்ற தேர்தலில் என்ன இருந்தாலும் நான் போட்ட குட்டிதானே நீ, நீ என்கிட்ட தாவர என்று ஐயா நினைக்கிறார். இந்த வயசிலும் கட்சியை நான் எடுத்து நடத்துகிறேன், நான் இருக்கிற வரையிலே சொன்னதை கேட்க வேண்டும், நான் இருக்கிற வரையிலும் சொன்னதைத்தான் கேட்க வேண்டும், கேட்காவிட்டால் போ என்று சொல்வதற்கு ரொம்ப மன ஊக்கம் வேண்டும். சாதாரணமாக தளர்ந்து விடுவார்கள் மனிதர்கள், ஆனால் அவரோ தளரவில்லை.
இன்னும் முடியல, இன்னும் முடியல, அங்கே தான் இருக்கு.
உடல் இருக்கிறது, உடல் தான் திறந்திருக்கிறது, மனதில் உடையது உடையரே மற்ற இருந்தால் போதும், வேறு எல்லாவற்றையும் தானாகவே அடையாளம் என்று.
ம்.
அப்போ அதை முடிச்சுட்டு அவருடைய குவார்ட்டர்ஸ்லேருந்து சென்னை வர்றதுக்கு விமானத்துக்கு கிளம்பணும். அப்போ அவர் சொன்னது 6 வருஷத்துக்கு முன்னால் என்ன சொன்னார்னா, இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன். எப்போ சொன்னார்?
6 வருடத்துக்கு முன்பு.
6 வருஷம் இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் ஒரு பதிலும் சொல்லலை. விமானத்தில் ஏறணும், உட்காந்தோம். எனக்கு பின்னால் அவர் உட்கார்ந்தார். 2 சொட்டு கண்ணீர் விட்டேன். அது அந்த ஏர்கிராஃப்டில் கீழே விழுந்தது. அதிலிருந்து சென்னை வர வரைக்கும் அப்புறம் இறங்கி ஒரு வார்த்தை கூட பேசல. என்னுடைய மகிழுந்து இருந்தது, ஏறி தைலாபுரம் தோட்டம் வந்துட்டேன். இது 6 வருஷத்துக்கு முன்னால்.
14 பஞ்சாயத்தை வச்சாங்க. எத்தனை பஞ்சாயத்து?
14.
14 பஞ்சாயத்து எனக்கு வச்சார். இந்த 14 பஞ்சாயத்தும் நான் 34 அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன். மக்கள் தொலைக்காட்சியிலேருந்து, பசுமை தாயகத்திலிருந்து, சமூக முன்னேற்ற சங்கம், 34 அமைப்புகளை, துணை அமைப்புகளை உருவாக்கியிருக்கிறேன். அவர்கள் வந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ணாங்க. 14 பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து முடிவில் என்னன்னா, கடைசியில் கட்சியை ஐயா பார்த்துக்கிட்டோம் தோட்டத்தில், நீங்கள் வெளியில் மக்களை பாருங்க. அந்த 14 பஞ்சாயத்துக்காரன் இதுதான் சொன்னாங்க, நீங்கள் மக்களை பாருங்கள், ஐயா கட்சியை பாருங்க. ஆனால் இவர் என்ன எதிர்பார்த்தார்னா, கேட்டை சாத்திட்டு நான் யாரையும் பார்க்கக்கூடாது, உள்ளவே இருக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான், சொல்லியிருக்கேன். இதுதான் பஞ்சாயத்து. அதாவது பொய் கூசாமல் பேசுவார். அதில் ஒரு 2 பொய்யை மட்டும் சொல்கிறேன். 108 பேர் மாவட்ட செயலாளர்கள், அதில் 108 பேரில் அவ்வளோ பேருக்கும் சொல்லி ஐயா கூட்டுற கூட்டத்துக்கு போவாது. என்னைக்கு அது எத்தனை நாளுக்கு சுமாராக
16ஆம் தேதி.
16. அதுக்கு 8 பேர் தான் இங்கே வந்தான். மீதி 100 பேருக்கு இவரே ஃபோன் பண்ணி, நேரடியாக ஃபோன் பண்ணி போவாதீங்க. என்ன ஏன் ஏன் என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போகிறார் ஐயா, என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போகிறார்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்ட்டான். 100 பேர், 8 பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து விட்டேன். 100 பேர் வந்து நான் போட்டோம் 100 பேர். அதான் எம்ஜிஆர் பாடுவான், அதில் ஒரு பாட்டு அவர் பாடுவார். என்ன பாடுவார்? நான் செத்து பிழைத்த வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி நான் மறுநாள் பழச்சிட்டேன்.
நான் உயிரோடு இருக்கணுன்றதுக்காக அந்த நீச்சல் குளத்தில் போய் நீச்சல் அடித்தேன், செத்து போயிடுறேன் போங்கப்பான்னு. இது ஒரு பொய். அடிக்க நீக்குவாருன்றது கற்பனை கூட செய்ய முடியாது இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், கற்பனை செய்ய முடியுமா? இது உலகம் ஏற்றுக்குமா, கட்சி ஏற்றுக்குமா, மக்கள் ஏற்றுக்குமா?
அது எதுவுமே பண்ண
ஒரு பொய். இன்னொரு பொய், நேற்று சமூக ஊடக பேரவை கூட்டம், அதில் அந்த கூட்டத்துக்கு
எதுவுமே பண்ண முடியல. மேடம், நான் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் மேடம். வெளில போக முடியல, வெளில போக வேணான்றாங்க.
எத்தனை ஏழுப்பா, எத்தனை பேர்? 6 பேர் வச்சிருக்கார் ஐயா அடிக்கிறதுக்கு. அது சமூக ஊடகத்தில் தவறு தவறாக போட்டவங்க சில பேரை, சிவபிரகாசம், அப்புறம் இந்த தலைவர் GK மணி ஐயா என்னையும் இந்த இவர் தவறு தவறாக சில பேர் போட்டாங்க. போட்டவங்கள ஒருத்தன் வரல, மீதி பேர்லாம் வந்தான். நேற்று 100 பேருக்கு மேலே வந்தான். அதுக்கு அந்த கூட்டத்துக்கு ஆள் வச்சு 6 பேர் வச்சு அடிக்க போகிறாரு. இது எப்படி இது? உங்களை எல்லோரும் இந்த 32 மாவட்டம், இப்போ 38, 32 மாவட்டத்துக்கும் போய் அவங்களோடு கூட உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு அளவலாவி பத்திரிகையாளர்களோட நண்பர்களோடு அளவலாவி வந்த நான் இந்த மாதிரி எங்கேயாவது அடிதடியில் நான் போனதே கிடையாது, வந்ததே கிடையாது. அதான் யோசிச்சு செய்ய பொய்யை நமக்கு வராது. நான் பொய் பேசுறது கிடையாது. இந்த பொதுக்குழுவில் இவரை கட்சி தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவராக அவரை போட்டு, கௌரவ தலைவராக அவரை போட்டு இவரை தலைவராக்கினான். அந்த இது அதில் அதை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. என்னுடைய மருமகள் நான் மகாபலிபுரத்தில் ஒரு கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதுவாக இருந்து மகாபலிபுரத்தில் ஒரு இந்த டான் ஹோட்டலில் போய் தங்கியிருந்தேன். சரி, ஒரு 8 நாள் அங்கே போய் தங்கணும்னு போனோம். அப்போ அங்கே எப்படியோ தெரிஞ்சு, நான் யாருக்கும் சொல்லலை, எப்படியோ தெரிஞ்சு வந்தது. மாமா என்னம்மான்னு, மாமா அனுப்பிச்சு, என்னம்மான்னு. அது வந்தது புதன்கிழமை. அன்னைக்கு என்னை வந்து பார்த்து, மாமா இன்றைக்கி புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை நாள் நல்லா இருக்குது, மண்டபம் பார்த்துட்டேன், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், தலைவரை மாற்றணும்.
8 நாளில் சாதாரணமாக ஒரு பியூன் அல்லது ஒரு வேலைக்காரன், இந்த கம்பெனி வேலைக்காரனுக்கு கூட ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா? கொடுப்பாங்க. நீ இந்த மாதத்தோட இந்த தேதியில் நீ விலகிறப்பா, அது ஓய்வு பெறலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் 8 நாளில் மண்டபம் பார்த்துட்டேன், எல்லாம் சரி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு 8 நாள். இந்த புதன்கிழமைலேருந்து என்ன பார்க்குறது, அடுத்த புதன்கிழமை பார்த்து எல்லாம் மண்டபம் எல்லாம் பண்ணிட்டோம். அப்புறம் நான் அவர் தலைவரை வர சொல்லி, ஜி.கே. மணியை வர சொல்லி சொன்னேன். இது சொன்னதை அவர் போய் என்ன பண்ணார், அவங்க மச்சனை தம்பி அவங்ககிட்டலாம் சொல்லியிருக்கிறது. அவங்க இவர் சொன்ன இவர் ஜோசியம் கடவுள் நம்பிக்கைலாம் இவருக்கு இருக்காங்க. உங்களுக்கு 1.5 மாதத்துக்கு கிரகம் சரியில்லை. அவர் என்ன புதன் சுக்கரனை பார்க்கணும், சுக்கிரன் சூரியனை பார்த்தாலும் தெரில, எவன் யாரை பார்த்தாலும் தெரில, உடனே ஒரு கிரகம் சரியில்லை, எதை செய்தாலும் 1.5 மாதத்துக்கு பிறகு செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. என்கிட்ட வந்து சொன்னார், இப்படி எங்கள் மச்சான் தம்பி என்கிட்ட வர சொல்லி அம்மா இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. சரி மாமான்ச்சு. அப்புறம் 1.5 மாதம் பொறுத்து அதே பட்டாபிஷேகம் நடந்தது. பட்டாபிஷேகத்தில் கட்டி புள்ளி. அப்போ தான் அந்த அன்புமணியும் வரக்கூடாதுன்றதான் அந்த அன்புமணி இந்த பதவியை ஏற்பதற்கு தலைவர் பதவி, இது அமைச்சர் பதவியா, தலைவர் பதவி இல்லை, அமைச்சர் பதவி ஏற்பதற்கு எங்கள் குடும்பத்தில் யாரும் வேண்டான்னு உட்காந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் என்னை போட்டு வறுத்து எடுத்தாங்க. அப்புறம் ஜி.கே. மணியும் வந்து அவரும் இல்லை, அவர் அன்புமணி தான் தலைவராக வரணும், இது தலைவராக வரணுன்றான், அமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லி கேபினட் மினிஸ்டர், அதுக்கு முன்னால் ஹெல்த் மினிஸ்டராக இவர் இருந்தார், யாருப்பா பொதுச் செயலாளர் இருந்தார், லலித் ஏழுமலை.
முடியல, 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 முடிஞ்ச உனக்கு.
லலித் ஏழுமலை முதல் முதல்ல கிடைச்ச அமைச்சர் பதவி அவருக்கு தான் கொடுத்தோம். 3 பேர் வன்னியர்கள் இருந்தாங்க, இருந்தும் அவருக்கு தான் கொடுத்தேன் அந்த பதவியை. அதே பதவியை ஹெல்த் மினிஸ்டர் பதவி ஒரு இப்போ வந்து கேபினட் பதவி. அப்போ நான் செய்த சத்தியத்தின் அடிப்படையில் நம்ம குடும்பத்தில் யாரும் போகக்கூடாது, எந்த பதவியும் ஏற்கக்கூடாதுன்ற இது உட்காந்து எல்லாம் பேசுகிறாங்க, குடும்பத்தில் பேசுகிறாங்க. ஜி.கே. மணி உட்காந்து பேசுகிறார், இல்லை இல்லை நாம் பார்த்துட்டோம், ஜி.கே. இவர் லலித் ஏழுமலை பார்த்துட்டோம் அவருடைய செயல்பாட்டை, அதனால் அவர் தகுதியானவர் அன்புமணி தான், அதனால் அவர் தான் அந்த பதவியை கொடுக்குறோன்னு சொல்லி எல்லோரும் எனக்கு விருப்பம் இல்லாமல் எல்லோரும் இது பண்ணாங்க. சரின்னு அதே மாதிரி அவருக்கு ஹெல்த் மினிஸ்டர். அந்த ஹெல்த் மினிஸ்டர் கூட அது ராம்விலாஸ் பாஸ்வான் தான் கொடுத்தாங்க. அப்போ அவர்கிட்ட போய் ராத்திரி பூரா உட்காந்து உங்களுக்கு ஹெல்த்தெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவருக்கு வேறு ஏதோ கொடுத்தாங்க, என்னன்னு ஞாபகம் இல்லை. அதனால் நீ அதுக்கு பொருத்தமான ஒரு ஆள் கோலோ என்னமோ கொடுத்தாங்க. அப்புறம் நான் அதை மாற்றி இவர் ஹெல்த் மினிஸ்டர் வாங்கி கொடுத்தேன். ஒரு நாள் ராத்திரி பூரா தூங்காமல். இப்படி எல்லா சத்தியங்களையும் மீறிட்டேன். நான் எந்த காலத்திலும் எந்த பதவிக்கும் எந்த இதுக்கும் போக மாட்டேன்ற அந்த ஒரு சத்தியம் அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, என்றைக்கும் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை. தலைவர் பதவி சொன்ன மாதிரி, பழக்கருப்பையா சொன்ன மாதிரி அந்த தலைவர் பதவியை ஏற்றுன்னு இருக்கேன். இவர் செயல் தலைவர். இதுக்கு ஒரே தீர்வுன்னு ஒன்றா அப்பா கொடுத்த அப்பான்னு கூட சொல்ல வேணாம், ஐயா கொடுத்த அது ஐயா ஆகணும்னு சொல்ல வேணாம், நிறுவனர் கொடுத்த அந்த செயல் தலைவர் பதவியை மகிழ்ச்சியுடன் ஏற்று நான் ஒரு சுற்று சுற்றி வருவேன், செயல்படுவேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வேன். அது இல்லாமல் செயல் தலைவரே இல்லை என்றாலும் நான் ஒரு தொண்டனாக இருந்து இந்த கட்சியை வளர்ப்பேன். இதை பத்திரிகையாளர் உங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டேன்னா தீர்வு தான் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சு இல்லை தீர்வு. நான் செயல் தலைவராக நிறுவனர் சொல்லுகிறார், நான் சிறப்பாக செயல்படுவேன் செயல் தலைவராக. அவர் விருப்பப்படி அவர் தலைவராக இருக்கட்டும், எனக்கு அதில் மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி. இந்த செயல் தலைவர் இல்லை என்றாலும் கூட நான் ஒரு தொண்டனாக இருந்து செயல்படுவேன், இந்த கட்சிக்கு, இந்த கட்சியை வளர்ப்பேன், இந்த தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னு உங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. கண்ணாடியும் உடையலை, குளவும் படலை, ஒன்றும் இல்லை. தீர்வு தான் தீர்வு. நல்ல தீர்வு தானே? இல்லை, நல்ல தீர்வு தானே? சொல்லுங்கள். ஆமாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.